Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படிய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சென்னையில் நேற்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்த நிலையில் இன்று மீண்டும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்த ஒரு சவரன் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் எயிட்டீன் கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது கிராமுக்கு பதிமூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஐயாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும், சவரனுக்கு நூற்றி நாலு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போல் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் எண்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.